இந்த முறை எங்கள் வாக்கு தாமரைக்கே. குமரி மாவட்ட மீனவ பெண்கள் நெகிழ்ச்சியுடன் பேச்சு. குமரி மாவட்டத்தில் கடந்த 5 ஆண்டுகளில் பாஜக எம்பியாக இருந்த pon radhakrishnan வெளிநாட்டு சிறைகளில் சிறைப்பட்ட 296 மீனவர்களை அங்கு மீட்டு வந்துள்ளார். இந்நிலையில் குமரி மாவட்டம் முட்டம் பகுதியைச் சேர்ந்த Joseph Xavier, Kennedy, Kingston, Christian ஆகிய 4 மீனவர்கள் வளைகுடா கடல் பகுதியில் சென்ற ஆண்டு மீன்பிடிக்கச் சென்றனர். அப்போது பஹ்ரைன் நாட்டு பாதுகாப்பு படை சந்தேகத்தின் பேரில் அந்த 4 பேரையும் சென்ற 2019ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி கைது செய்து பஹ்ரைனில் உள்ள அஸ்ரின் சிறையில் வைத்துள்ளனர். அவர்கள் நீண்ட காலமாக விடுவிக்கப்படவில்லை. பாதிக்கப்பட்ட மீனவ குடும்பங்களின் குடும்பத்தினர் பத்திரிகையாளர்களிடம் கூறுகையில், உண்மையில சொல்ல போனா நாங்க சென்ற தேர்தல்ல பாஜகவுக்கு ஓட்டு போடல. ஆனாலும் எங்க மீனவங்க பஹ்ரைன் நாட்டு சிறையில இருந்து மீட்கப்பட்டதுல ராதாகிருஷ்ண அண்ணாச்சி தான் எங்களுக்கு உதவி செஞ்சார். இப்பவும் ஒரு மந்திரி மாதிரியே எங்களுக்காக எதையும் மனசுல வச்சுக்காம உதவி செய்யறார். எங்களை டெல்லிக்கு கூட்டுக்கிட்டு போய் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கரை சந்திக்க வச்சாரு. எங்க 4 மீனவர்களும் திரும்பி வந்தாங்க. ஆனா இந்த பிரச்சனை தொடர்பா மறைந்த வசந்தகுமார் எம்பி கிட்ட சொல்றதுக்காக பலமுறை நாங்க முயற்சித்தோம், சந்திக்க முடியல. எங்களுக்கு எப்போதும் ஓடி வந்து சேவை செய்யறவரு பொன்னார் அண்ணாச்சி தான். எதையுமே மதம் பார்த்து இவரு செய்யறதில்ல. கட்சி மனிதநேயம் பார்த்து அனைவருக்கும் சேவை செஞ்சாரு என்று கூறிய மீனவ பெண்கள் இந்த முறை எங்கள் வாக்கு தாமரைக்குத்தான் என்று உறுதிபட கூறினர்.